குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN Textiles.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
Kausthub Entertainment K J R Studio presents Alambana December பதினைந்து முதல் உங்கள் திரையரங்குகளில்.
துலாம் ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஆண்டாக கருதப்பட வேண்டிய ஒன்று. என்ன பண்ணிக்கினாலும் சரி, என்ன நல்லது பண்ணாலும் சரி, மே முன்னாடி பண்ணிக்கிறது நல்லது பொதுவாக. ஏன்னா மே மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல அந்யோன்யம், நல்ல ஃபேமிலி பாண்டிங் எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஸோ எப்போ உங்களுடைய பணத்தை கொண்டு போய் கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுக்குறீங்களோ, இல்லை ஒரு முக்கியமான பூஜைக்கு, அதாவது அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான பூஜை நடக்குது, உங்களால் ஆன கொஞ்சம் ஸ்வச்சமாக உங்களால் குடிஞ்ச முடிஞ்சது கொடுக்க முடிஞ்சதுன்னா, குழந்தையே எனக்கு ஆகாதுன்னு சொல்லக்கூடிய நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கூட குழந்தை பிராப்தம் ஏற்படுவதற்கான ஒரு ஸ்தான பிராப்தம் ஏற்படும். எப்பெல்லாம் இந்த ராகு போய் உங்களுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று கூடிய பாவகங்கள் உட்கார்றோம், எந்த எதிரியா இருந்தாலும் சரி அவன் முடிஞ்சான், அவன் காலி. வழிபாடுகள்ல என்னதான் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை உடைக்கக்கூடிய திறமை உங்களுக்கு ராகு கொடுத்தாலும் நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான ஸ்தானம் பார்த்தோம்னா லக்ஷ்மி நாரசிம்மருக்கு ஏலக்காய் மாலை போடுறதுங்கிறது நீங்க தொடர்ந்து பண்ணணும். எப்பெல்லாம் முடியுதோ அப்போ தேர்ஸ்டேஸ், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு பானகத்தை வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு கொடுத்து பத்து பேருக்கு நம்ம கையில தானம் பண்ணும் பொழுது அந்த கெட்ட விஷயங்கள், எதிரி தொல்லைகள் இல்லாமல் இருக்கும்.
வணக்கம் சார்.
அர்த்தி கல்பித கல்போஜம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே.
உங்களோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எனக்கு, அதுவும் இந்த நியூ இயர்க்கான பலன்களை பற்றி பேச போகிறோம்.
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பன்னெண்டு ராசி நே நேயர்களுக்கான பலன்கள் வந்து ஒரு ஒரு ராசி
ஐபிசி தமிழ் பக்தி நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக சொன்னோம்னா ஆங்கில புத்தாண்டுக்கு பலன்கள்லாம் கிடையாது, அதுதான் உண்மை. சரியா? அதாவது தமிழ் வருடத்துக்கு தான் வந்து பலன்கள் சொல்ல முடியும்.
பலன்கள்
அதாவது ஒரு ஒரு சம்வத்சரம்னு சொல்லுவோம். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி சுபக்கிருத்து, இப்போ சோபக்கிருத்து, அதுக்கப்புறம் விரோதி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சம்வத்சரங்களுக்கு, அதாவது தமிழ் சாம்பிரதாயம் பிரகாரம் கலாச்சாரத்தின் பிரகாரம் பார்க்கப்படுது, அதுக்கு தான் பலன்கள் உண்டு. ஆங்கில புத்தாண்டுக்குன்னு பேசிக்கலி there is no பலன், உண்மை அதுதான். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆங்கில புத்தாண்டுங்கிறது பன்னிரெண்டு மாதங்களாக எடுத்துப்போம். இப்போ from start from January to December.
December.
So இந்த ஜனவரி டு டிசம்பரில் இப்போ நம்ம அந்த லாஜிக் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாள், அந்த நட்சத்திரம், அது உட்கார்ந்துருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தமிழ் புத்தாண்டிற்கான பலன்கள். ஆனால் ஆங்கில புத்தாண்டு என்ன பண்ணணும்னா ஆக்சுவல் ரூல் என்னன்னா அப்படி பண்ணக்கூடாது. இப்போ இந்த பன்னிரெண்டு மாதங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட பெயர்ச்சிகள்லாம் இருக்கிறதோ அதை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான் இந்த ஒரு ஆங்கில புத்தாண்டுக்கான பலன்கள்.
ஸோ அப்போ இந்த வருஷம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்தால் கணக்கு கால்குலேட் பண்ணி சொல்கிறேன்.
அதுதான் ஆக்சுவலான பலனுங்கிறதே அதுதான் உண்மை. வந்து இப்போ வந்து ஒன்றாம் தேதி நியூ இயர் கேத்துடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மக நட்சத்திரத்துல ஆரம்பிக்கிறது.
ம்.
லக்னம் கன்னி லக்னம், அதாவது கன்னியில இப்போ கேது உட்காந்துருக்கிறது, முழுக்க முழுக்க கேத்துடைய ஸ்தானத்துல ஆரம்பிக்கிறது. அதனால கேது எப்போ உங்களுக்கு லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துல இந்த நியூ இயர் ஆரம்பிக்கிறதுனால நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், இப்படி வந்து ஆரம்பிக்க முடியாது. அது தப்பு ஆக்சுவலா. அதனால என்னன்னா நார்மலா இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளை வைத்து நம்ம ஆரம்பிக்கிறது தான் கரெக்ட். இன்னொரு ஆங்கிள் பார்க்குறச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு எடுத்துன்னு போனா டோட்டல் கூட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் எட்டுன்னு வரும்.
எட்டு.
அப்போ சனியுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கலாம். ஏன்னா நியூமராலஜி வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் உடைய கல்ச்சர் தான் நம்ம வந்து ஆங்கில புத்தாண்டு கொண்டாடக்கூடிய ஸ்தானங்கள்.
ஆமா.
அதாவது ஆண்டு பலன்கள்னு எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் உங்க நீங்கள் எப்படி வேணால் எடுத்துன்னு பார்க்கலாம். ஆனால் பை ரியாலிட்டி பார்க்கும்பொழுது இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது கோச்சார் நிலைகள் வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஆண்டு பலன்களாக எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாறின்னு இருக்கும். அது என்னதான் இருந்தாலும் அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால அந்த கேத்துடைய காரகத்துவம் கண்டிப்பாக வேலை செய்யும். பாருங்க, ஆக்சுவலாக இன்னைக்கு நான் வரச்சே நான் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு வந்தேன்.
போட்டு
பட் இங்க இருக்கக்கூடிய நிலைமைகள்ல நான் கேட்டேன் ஓகேவா ஓகேவான்னு. அப்புறம் லாஸ்ட்ல வந்து இல்லை இல்லை அது வேணாம் சரியில்லை மாத்திடுங்கன்னு சொன்னீங்க. நான் போட்டிருக்க கலர் வந்து கேத்துடைய கலர்.
கேது கலர். ஆ.
அப்போ எனக்கே தெரியாம அந்த கேது அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து நம்மளை டாமினேட் பண்ணுது.
பண்ணுது. ம்.
ஏன்னா ஆங்கில புத்தாண்டு ஆரம்பிக்கிறதே கேத்துடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய மக நட்சத்திரம். ஸோ ஏகைக பரிகாரம், ஒரே பரிகாரம் பன்னிரெண்டு ராசி லக்னங்களுக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் ஆலமரம், சித்தர்கள், அதே மாதிரி தொட்டில், ஊஞ்சல், இந்த நாலு விஷயத்தை வந்து தான் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மெயினாக எதில் பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுகளில் பிரச்சனை வரும். ரெண்டாவது டிவோர்ஸ் கேசஸ் நிறையா ஃபைல் ஆகும். சன்னியாசிகள், மகான்கள், குருமார்களுடைய இறப்புகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல விபத்துகள் நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து இனிமேல் ஐயுஐ ட்ரீட்மெண்ட்டு, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுன்னு போகாமல் சித்தா ஆயுர்வேதத்தில் பயங்கரமான ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படும். புது மெடிசின் கண்டுபிடிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அது கேத்துங்கிறது carcinogenic, which means cancer. So கேன்சருக்கான ஒரு புது மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஸ்தான பிராப்தம் பை the end of ஜூலைலேருந்து by the end of நவம்பருக்குள்ள அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 பிரம்மாண்டமாக. ஏன்னா எப்போ குரு மே மாதத்துக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு வருகிறதோ அதுக்கப்புறம் தான் பேசிக்கலாக பெண்களுக்கு கொண்டாட்டம்னு சொல்லலாம். குரு வந்து பேசிக்கலாக மே மே மாதத்துக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு வரும். ரிஷபம் என்பது பேசிக்கலாக சுக்கிரனுடைய அம்சம். ஸோ சுக்கிரன் வீட்டில் குரு வருவது அப்படிங்கிறது செல்வந்தர்களாக மாறக்கூடிய பிராப்தம். சுக்கிரன்னாவே பெண். ஸோ பெண்களுக்கு பேசிக்கலாக காசு பணம் நகை நட்டு சேரக்கூடிய ஒரு சூப்பர் டைம் பீரியட் மே மாதத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்குது. ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணணும், இருக்கக்கூடிய விஷயத்தை சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் அதிகரிக்கணும். யாருக்கு? பெண்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஒரு புது கலந்த கலவையாக நம்ம சொல்லலாம்னு சொல்லலாம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
துலாம் ராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஆண்டாக கருதப்பட வேண்டிய ஒன்று. என்ன பண்ணிக்கினாலும் சரி, என்ன நல்லது பண்ணாலும் சரி, மே முன்னாடி பண்ணிக்கிறது நல்லது பொதுவாக.
ஏன்னா மே மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல அந்யோன்யம், நல்ல ஃபேமிலி பாண்டிங் எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே விபரீதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு குஷியாக இருக்கும், பரவாயில்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னு தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள். ஏன்னா குரு போய் சுக்கிரனுடைய வீட்டில் உட்காருவது துலாம் ராசி லக்னத்திலேருந்து பார்க்கும்பொழுது அஷ்டமம்னு சொல்லுவோம். ஸோ அஷ்டமத்தில் குரு உட்காரும் பொழுது எப்படின்னா பப்ளிக் மணி அப்படிங்கிறது கவர்மெண்ட் மணி அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட விஷயங்கள். பப்ளிக் மணி கவர்மெண்ட் மணி ரெண்டுமே கவனமாக பார்த்துக்கணும். அப்போ என்ன அர்த்தம், கரெக்டாக டேக்ஸ் கட்டணும். நிறைய பேருக்கு இந்த இன்கம் டேக்ஸ் பே பண்ணி ஒரு மாசத்துல குழந்தை பிராப்தமாகும். குருங்கிறது எப்போ அஷ்டமத்துக்கு போகிறதோ அப்போ அஷ்டமம்னா எட்டு, எதிர்பார்க்க முடியாத ஒன்று, மறைத்து மறந் மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது நடக்கவே நடக்காது அப்படின்னு உதாசீனப்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும்னு அர்த்தம். குருங்கிறது பேசிக்கலாக மங்களக்காரகன், சுபகாரகன், குழந்தைகளுக்கான காரகன், ஃபினான்ஸுக்கான காரகன், கௌரவத்திற்கான காரகன், மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு போனா அது அத்தனையுமே எதை நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்களோ அது நடக்கும். ரிஷபம் அப்படிங்கிறது பேசிக்கலாக ஃபினான்ஸு. ஓகே, குரு போய் அங்கே குருங்கிறது பப்ளிக் மணி, ரிஷபம் அப்படிங்கிறது தனி மனித பணத்திற்கு காரகன் சுக்கிரன். ஸோ எப்போ உங்களுடைய பணத்தை கொண்டு போய் கவர்மெண்ட்டு கிட்ட கொடுக்குறீங்களோ, இல்லை ஒரு முக்கியமான பூஜைக்கு, அதாவது அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான பூஜை நடக்குது, உங்களால் ஆன கொஞ்சம் ஸ்வச்சமாக உங்களால் குடிஞ்ச முடிஞ்சது கொடுக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிராப்தம் கன்ஃபார்ம். இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் ஐயுஐ ட்ரீட்மெண்ட்டு, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு இதெல்லாம் தானாக நடக்கும். குழந்தையே எனக்கு ஆகாதுன்னு சொல்லக்கூடிய நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய குழந்தை ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கூட குழந்தை பிராப்தம் ஏற்படுவதற்கான ஒரு ஸ்தான பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி காசு பணம் பயங்கரமாக வரும். ஃபேமிலிக்குள்ள சண்டைகள் சச்சரவுகள் கொஞ்சம் மெயினாக ஆஃப்டர் மே.
ஆஃப்டர் மே.
என்னன்னா அதில் வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
உங்களுடைய ஃபேமிலி பார்ட்னர் யார் இருக்காங்களோ, ஒய்ஃப் இல்லை லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை ஃபேமிலியோடைய பார்ட்னராக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், அவங்க நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி வயிற்றுக்குள்ள லைட்டாக அசிடிட்டி ஃபார்ம் ஆகும். அதனால என்னன்னா இவன் ஏதாவது தப்பு பண்ணுறான் போல் இருக்கு, அதனால தான் அப்படி இருக்கான். ஆக்சுவலாக என்ன அது தப்பும் நடக்கும், உங்களுக்கு நடக்கிறதும் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ரெண்டுமே கலந்த கலவையாக இருக்கும். அதனால கொஞ்சம் நம்ம அந்த மாதிரி விஷயங்களை கவனமாக பார்த்துட்டு போகிறது. ஆனால் உண்மை என்னன்னா எப்பெல்லாம் இந்த ராகு போய் உங்களுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று கூடிய பாபகங்கள் உட்கார்றோம், எந்த எதிரியாக இருந்தாலும் சரி அவன் முடிஞ்சான், அவன் காலி. ஏன்னா இந்த காலகட்டங்கள் நீங்கள் பாருங்களேன், பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி உட்காந்துருக்காரு, மீனத்தில் போய் ராகு உட்காந்துருக்காரு. எந்த எதிரியா இருந்தாலும் சரி உங்களுக்கு காலி, ஆப்போசிட்ல எவனுமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான உழைப்பை போய் கொட்டுவீங்கன்னு சொல்லலாம். ராகுங்கிறது எதிரி, ராகுங்கிறது ரணம், ராகுங்கிறது ருணம், கடன், நோய், வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டங்களில் காலி. உங்க முன்னாடி அவன் நிற்க முடியாது. ஒரு பெரிய ஒரு, அதாவது உங்களை பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பாகுபலி ஃபிகர் முன்னாடி நிற்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க துலாம் ராசி நண்பர்களை பார்த்தா. அதனால வந்து அவங்களால ஒன்றும் பேச முடியாது. சரி தொலையிட்டோம், இவங்கிட்ட போய் சண்டை போட்டு நம்ம போய் அவமானமாக இருக்கு, நம்ம கம்முன்னு திருப்பி கட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுவாங்க. அது ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கும். ரெண்டாவது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது. எவனுமே ரகசியத்தை உங்ககிட்ட வந்து ஒழிக்க முடியாது.
எல்லா ரகசியம் கண்டுபிடிச்சிருவாங்க. பன்னெண்டுல கேத்துனா இவங்க மண்ட் மைண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்பை ஏஜென்ட்டை பார்த்துருப்பீங்க இந்த ஹாலிவுட் மூவிஸ்லலாம் இருக்கிறதே தெரியாது, ஆனால் அவர் தான் கண்டுபிடிச்சிட்டு இருப்பார். அந்த மூவி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவர் ட்ராவல் ஆவார், ஆனால் அவர் ஸ்பைங்கிறது தெரியவே தெரியாது. லாஸ்ட்டில் வந்து அவர் வந்து பிரசிடென்ட்டுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அவார்டு கொடுத்துட்டு போவார். இந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த படத்தில் இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட எல்லா விஷயமுமே சகலமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரிய வரும். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இந்த சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்க்கு ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். கால், பாதம், அடிவயிறு சம்பந்தப்பட்ட அசிடிட்டி கோளாறுகள் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தான பிரமாணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வழிபாடுகளில் என்னதான் ருணம், ரோகம், சத்ருஸ்தானத்தை உடைக்கக்கூடிய திறமை உங்களுக்கு ராகு கொடுத்தாலும் நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான ஸ்தானம் பார்த்தோம்னா லக்ஷ்மி நாரசிம்ஹருக்கு ஏலக்காய் மாலை போடுறதுங்கிறது நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். எப்பெல்லாம் முடியுதோ அப்போ தேர்ஸ்டேஸ், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு பானகத்தை வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு கொடுத்து பத்து பேருக்கு நம்ம கையில் தானம் பண்ணும் பொழுது அந்த கெட்ட விஷயங்கள், எதிரி தொல்லைகள் இல்லாமல் இருக்கும். எதிரியை ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்னு சொல்லுவோம், ஆனால் எதிரிகிட்ட ஃபர்ஸ்ட் அடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஜெயிக்கணும். நீங்கள் போறன்னு போயிட்டீங்கன்னாவே நீங்கள் போரில் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் குஷிப்பட்டுருவார். ஆனால் போருங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த ப்ராசஸில் அடி விழுந்ததுக்கப்புறம் தான் நடக்குங்கிறது நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அடியே விழுகாமல் இருக்கணும் அப்படின்னா முடியாது, கொஞ்சமாக அடி விழுகணும்னு வேணா வேண்டு வேண்டிக்கலாம். அதுக்கு தான் நான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் போகிறேன்னு சொல்கிறேன். நல்லா இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN Textiles.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
Kausthub Entertainment K J R Studio presents Alambana December பதினைந்து முதல் உங்கள் திரையரங்குகளில்.